யாயும் ஞாயும் யாராகிறோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை சொன்னேன். சொன்ன உடனே அந்த பேராசிரியர் கேட்டார், சரி பாட்டெல்லாம் சொன்னீங்க சரி, இந்த கடைசியில் கலந்தனவேன்னு முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது ஏன் கலந்தனவேன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டார். உங்களுக்கு ஏதாவது தெரியுதா?
கலந்தனவே அப்படின்னு ஏதோ ஒரு டவுட் இருக்கிற மாரி இருக்கு. சந்தேகம் இருக்கு. ஆனா அந்த வார்த்தை வரலாமா?
வரலாமா?
ஆ.
ஆனால் வரலாம், வரலாம்.
வரலாம். ஆ.
இப்ப அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று, அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று போடுவதற்கு பதிலாக சேர்ந்தனவே ஏன் அவர் போடலன்னு கேட்கிறார்.
கலந்தனவே. ஆ. ஆ.
அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படிங்கிற சொல்லு, ஆமா,
ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டது. சேர்ந்தது என்றால் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொண்டது. இப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
இப்படித்தான் வருது, இப்படித்தான் பொருள் வரும்.
ஆ.
அவர் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, நல்ல அருமையான கேள்வி கேட்டார். கலந்தனவே போடுவதற்கு பதிலாக சேர்ந்தனவே ஏன் போடலை கேட்டார்.
ஆ, ஏன்?
அப்பதான் நான் சொன்னேன், ஐயா, வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை நீரானது செம்மண்ணிலே படுகின்ற பொழுது அந்த நீரானது செந்நீராக மாறுகிறது. அப்படி செந்நீராக மாறுகின்ற பொழுது அந்த செந்நீரை என்ன செய்ய முடியாது, நீராகவும் அந்த நிறமாகவும் பிரிக்க முடியாது,
மணல் வேறு, நீர் வேறாக பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது.
ஆ.
அப்ப எதெல்லாம் பிரிக்க முடியாம இருக்கோ அது முறை கலந்தனவே.
ஓ!
இப்ப அது சேர்ந்தனவே போட்டிருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அதை பிரிக்கக்கூடியது. இப்ப அரிசி இருக்கு, கல் இருக்கு, அரிசியையும் கல்லையும் கலக்க முடியாது, சேர்க்கத்தே முடியும்.
அப்ப காதலன் காதலி அப்படின்னா, காதலன், காதலி, மனைவி, கணவன் இதெல்லாம் சேர்ந்தனவே தான்.
ஆமா, காதல் கலந்தனவே. ஏன்னா அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே.
ஆ, ஆ.
ஏன்னா கலந்தனவன பிரிக்க முடியாது. கணவன் மனைவியுடைய அன்பை பிரிக்க முடியாது, காதலன் காதலுடைய அன்பை பிரிக்க முடியாது, தலைவன் தலைவினுடைய அன்பை பிரிக்க முடியாது. எதெல்லாம் பிரிக்க முடியாமல் இருக்கோ அதோட கலந்தனவே. எதெல்லாம் பிரிக்கக்கூடியதா இருக்கோ அது சேர்ந்தனவே. இப்ப தலைவன் தலைவியை பிரிக்கிறதுக்குன்னா சேர்ந்தனவே போட்டிருக்கலாம். ஆனா இவர் என்ன சொல்றாரு? நியாயம் நியாயம் யாராகிறோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். உன்னுடைய தாயும் என்னுடைய தாயும் எந்த வகையில உறவினரோ, உன்னுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் எந்த வகையில உறவினரோ, நீயும் நானும் எவ்வளவு இருக்கும், நீ நானும் எப்படி சேர்ந்தோம்னு தெரியாது. ஆனா நம்ம எப்படி தெரியுமா சேர்ந்தோம்? வானத்தில் பெய்யக்கூடிய நீரானது, மழை நீரானது, வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை நீரானது செம்மண்ணில் பட்டு செந்நீராக மாறுகின்ற போது அதை பிரிக்க முடியாது. அது மாதிரி நம்முடைய நெஞ்சம் இரண்டும் கலந்துருச்சு, அதனால எந்த கொம்பனாலையும் பிரிக்க முடியாது.
கலந்தனவே.
அப்ப அந்த கலந்தனவே என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை அந்த செம்புல பெயல் நீரார் பயன்படுத்தியிருக்கிறார் என்றால் அந்த பாடல் மிகச் சிறப்பான பாடல்.